ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க, சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா ரிஷபம் மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ஜ உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ சுக்கிர பயிற்சி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி கிர ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பன் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை. ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூலை ஆறு வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் இடங்கள் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அது அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி ஜாதகத்தில் இருந்தாலும் சரி அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பம் சம்பந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை உண்டான sukra peyarchi, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் குருவுக்கு எதிரியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றது வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாதுங்க. கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்கள் வீட்டுக்குள்ளார, உங்கள் நண்பர்கள் மத்தியில், நீங்கள் வந்து ஒரு ஃப்ளாட்டில் குடியிருக்கீங்கன்னா இந்த ஃப்ளாட் ஓனர்ஸ்கிட்ட, இப்படி எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மன வேறுபாட்டை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இது எல்லாம் எப்போ எத்தனை நாள் வரைக்கும் அப்படின்னா பதினஞ்சாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா அதுக்கப்புறம் சூரியன் பயிற்சி ஆகும்பொழுது சூரியன் கூடவே சுக்கிரன் இருக்கிறது அஸ்தங்கித பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு அரசாங்க வகையில், நண்பர்கள் வகையில், பெரிய பதவியில் இருக்கிற நபர்களால் தான் சிக்கல் வருமே தவிர உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாகவோ உங்களுடன் பணியாற்றும் சக பணியாளர்கள் மூலமாகவோ எந்த பாதிப்புகளும் வரத்துக்கு வாய்ப்பில்லை. சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு வந்ததுன்னா உங்களுக்கு தேவையில்லாத மனஸ்தாபங்களை உங்கள் சர்க்கிளில் எல்லாருக்கிட்டையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அக்கம் பக்கத்தினர், எதிர் வீட்டுக்காரன், மாடி வீட்டுக்காரன், கீழ் வீட்டுக்காரன், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுடைய ஹையர் அஃபீஷியல், உங்களுடைய சக பணியாளர்கள், உங்கள் வீட்டில் வேலை பண்ணுறவங்க கூட உங்கள் பேரில் ஒரு அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி அதை தவறாக புரிந்து கொள்வார்கள். உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதிர்பாலின நண்பர்கள் விஷயத்தில் அவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
லிட்டு சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பார்த்து ஏதாவது கஞ்சாட சொல்லியிருப்பீங்க, இங்கே போய் பார்த்து ஏதாவது வாங்கிட்டு வா அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அதை தப்பாக எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு சிக்னல் கொடுக்குறதா உங்கள் பேரில் ஒரு காழ்ப்புணர்ச்சியை வளர்ச்சி வளர்த்துக்கிட்டு உங்களை பற்றி தப்பான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க. குறிப்பாக நீங்கள் வெளியில் போகும்பொழுது, அதாவது நீங்கள் தனுசு ராசிக்காரங்க வெளியில் போகும்பொழுது ஐந்தாம் இடத்து செவ்வாய் சனி பார்வையில் இருக்கிறதுனால உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி பத்து பேர் எதிர்க்க திட்டு வாங்குற மாதிரி வரும். பத்து பேர் எதிர்க்க யாராவது லேடிஸ் வந்து உங்களை அடிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நீங்கள் வந்து ஒரு லேடி வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க, கீழே விழுந்திருப்பாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போக, ஆனால் அது உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அடுத்தவங்களுக்கு நல்லது நினச்சி தான். ஏன்னா நீங்கள் பரோபகாரி, பரோபகாரம் இதம் சரீரம்னு நீங்கள் வந்து வாழக்கூடிய நபர். அதனால் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணி கெட்ட பேர் வாங்கிக்கிறதுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காரணமாக இருக்கும். இதில் பத்தாவதுக்கு பாதகாதிபதி, லாபஸ்தானாதிபதி பாதகாதிபதி அவர் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படும். அவர்கள் மூலமாக உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் அவர்கள் மூலமாக மன வருத்தம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க யாராவது உங்களை விட வயதில் மூத்த பெண்கள் ஆண்கள் இருந்தால், அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், நீங்கள் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் உங்களை விட வயதில் மூத்தவர்களிடம் சற்று விலகி இருப்பது நல்லது. இப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு அமையறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. நீண்ட நாளைக்கு பிறகு சில நண்பர்களின் காழ்ப்புணர்ச்சி எண்ணங்கள் வெளிவரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய உண்மையான எண்ணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அவர்களை விட்டு விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஆனால் அவங்க நீங்கள் விலகி போகிறீங்கன்னா, சப்போஸ் அந்த நபர் தப்பானவராக இருந்தால் நீங்கள் விலகி போகிறத பிடிக்காது, அதுக்கு உங்களை ரீட்டைன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சப்போஸ் அவர் நல்லவராக இருந்தால் நீங்கள் விலகி போகிறீங்கன்னா எந்த விதமான தடையும் ஏற்படுத்தாமல் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். இந்த சுக்கிர பயிற்சியான ஜூன் பன்னெண்டு முதல் ஜூலை ஆறாம் தேதி வரை உண்டான நாட்களுக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால், சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். அப்படி அதாவது சிவபெருமானில் கூட உக்ர சிவபெருமான், அதாவது உக்ரத்தன்மையோடு இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்க வேண்டும். அதாவது கால பைரவரை வணங்கி வாருங்கள், உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களுக்கு ஏற்படுகின்ற அவச்சொல்லிலிருந்து உங்களுக்கு தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயத்தை அந்த காலபைரவ சுவாமி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். காலபைரவரை செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டு வாருங்கள், உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது. நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பயிற்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி மட்டுமல்லாமல் இந்த சுக்கிர பயிற்சியினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நண்ப நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.